வரப்போகிற நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அதிகரிக்க தொடங்க போகுது. பலரும் கேட்டிருந்தீங்க, மிக கனமழை அதி கனமழை வந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும் ப்ரோன்னு வேற சொல்லியிருந்தீங்க. 2 மாவட்டத்திற்கு மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். மழை பொழிவு மீண்டுமாக தமிழ்நாட்டில் கடுமையாக இருக்க போது, அதில் மாற்றமே கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 2 மாவட்டங்கள் ஆபத்தில் சிக்கியிருக்கு. அது எந்த மாவட்டங்கள், எந்த பகுதிகள் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். முதலாவது மாவட்டமாக நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் மிக மிக கடுமையான மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாக தொடங்கும். ஒரு கனமழை முதல் மிக கனமழை வரை நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிடும். குறிப்பாக அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உதகமண்டலம் போன்ற பகுதிகளில் மிக கடுமையான மழை பொழிவுகள் படிப்படியாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க தொடங்கும். இரண்டாவது மாவட்டமாக கோயம்புத்தூர் மாவட்டம். கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இந்த பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் மிக கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2 மாவட்டங்கள் சற்று ஆபத்தில் சிக்கியிருக்கு. அந்த 2 மாவட்டத்தில் எல்லா பகுதியும் கிடையாது. இப்போ சொன்ன அந்த குறிப்பிட்ட பகுதிகள் மட்டும், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, இந்த 2 பகுதிகளும் மிக கடுமையான மழை பொழிவுகள் அப்படிங்கிறது பதிவாக போகுது. அதற்கு அடுத்தபடியாக தேனி, தென்காசி போன்ற இடங்களில் பரவலாக நமக்கு கனமழை கிடைக்கும். அதே போல் கோயம்புத்தூர்ல மற்ற இடங்களிலும் பரவலாக கனமழை தீவிரமடையும். அந்த தெற்கு பகுதிகள் தான் நல்ல ஒரு மிக அதிகமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். இப்போ அடுத்து வரக்கூடிய 2-3 நாட்கள் எல்லாமே நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவை நம்ம பார்க்க போகிறோம். நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கடுமையான மழை அப்படிங்கிறது உறுதியாக இருக்க போகுது. சரி, இங்கெல்லாம் நமக்கு ஒரு பக்கம் மழை வர வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த கடலோர மாவட்டத்திற்கு எங்களுக்கு எதுவுமே மழை கிடையாதா? கடைசியாக மிச்சங் புயலில் பார்த்த மழை பொழிவு, அதுக்கப்புறம் நாங்கள் மழையை பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லி சென்னையிலேருந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. சென்னை மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு நம்ம கொடுக்குறோம். ஜனவரி 7ஆம் தேதி, 8ஆம் தேதி உங்களுக்கு மழை கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே நம்ம பண்ணியிருந்தோம். அதனால் மறக்காமல் டேட் நோட் பண்ணிக்கோங்க. சென்னை மக்கள் நிறைய பேர் நம்ம லைவ் பார்க்குறீங்க. சென்னையிலேருந்து பார்க்குறவங்க, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலேருந்து நிறைய பேருடைய கமெண்ட்ஸ் நம்ம டெய்லியுமே நம்ம பார்க்குறோம். கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கெல்லாம் எப்போ தான் மழை வரப்போதோ தெரியல மறுபடியும் அப்படின்னு வேறு கமெண்ட்டில் போடுறீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் இருக்கிறவங்க டேட் மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. ஜான்வரி 7 and 8 இந்த 2 நாட்களில் பரவலாக நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தமிழக கடலோர மாவட்டத்தில் கண்டிப்பாக நமக்கு மழை கிடைக்கும். இந்த ஜனவரி முதல் வாரத்திலேயே நமக்கு பரவலாக நம்ம மழை பொழிவை நம்ம பார்க்க தான் போகிறோம். இனி வரக்கூடிய நாட்களில் வெயில் ஒரு பக்கம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி நினைக்காதீங்க. மழை பொழிவு கண்டிப்பாக இருக்குது. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் மறுபடியும் அந்த மிதமானது முதல் கனமழை எச்சரிக்கை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
நீலகிரி, கோயம்புத்தூர் ஒரு பக்கம் மிக கனமழைக்கும் அதிகமான மழை பொழிவுகளை சந்தித்தாலும் நமக்கு வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, கடலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் ஜனவரி 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் இந்த 2 நாட்கள் பரவலாக நமக்கு மழை பொழிவு கிடைக்கும். அதுக்கப்புறம் பொங்கல் நாட்களிலும் பரவலாக நமக்கு விட்டு விட்டு அவ்வப்போது மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக டெல்டா மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சீக்கிரமாக டேட்டை நோட் பண்ணி நீங்கள் பயன்பெற்றுக்கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த வருஷம் எல்னினோனால தாக்கத்தினால நமக்கு வந்து வறட்சிகள் ஏதாவது இந்தியாவுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குமா, இதனால நமக்கு தென்மேற்கு பருவமழையில் ஏதாவது பாதிப்புகள் இருக்குமா அப்படிங்கிறது குறித்து நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாலும் கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் நீங்க லைவ் பார்க்குறீங்க. 100% நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் 100% நம்ம மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா எந்த டேட்ல உங்களுக்கு மழை வருங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். நிறைய பேர் புதுசாக வந்து நிறைய பேர் நம்ம சேனல் பார்க்குறீங்க. நியூவாக வந்து பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லிடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த எல்னினோ தாக்கம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தகவல் பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக இந்த மழை பொழிவை பற்றி நம்ம மிக தெளிவாக நம்ம பேச போகிறோம். அதில் டெல்டா மாவட்டத்தில் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் மீண்டுமாக ஜனவரி 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் டெல்டா மாவட்டத்தில் கனமழை அப்படிங்கிறது தீவிரமடைய போகுது. அதனால் டெல்டாவில் இருக்கிறவங்க நீங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மிதமானதுலேருந்து கனமழை கண்டிப்பாக இருக்கும். ஜனவரி 7, 8 மழை பதிவாகிட்டு அதுக்கப்புறம் நமக்கு இந்த பொங்கல் நாட்களில் பரவலாக மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அப்போ நமக்கு டெல்டா மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கணிசமாக நமக்கு மிதமான மழையும் ஆங்காங்கே கனமழையுமாக பதிவாக தொடங்கிறோம். உங்களுக்கு வந்து 2-3 நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இந்த வார இறுதியில உங்களுக்கு பரவலாக நமக்கு மழை பெய்ய டெல்டாவில் தொடங்கிரும் அப்படிங்கிற தகவலையும் இந்த காலை நேரத்தில் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா இந்த தென் மாவட்ட மக்கள் நீங்களும் கேட்டிருந்தீங்க. ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே சில இடங்களில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு கடந்த வாரங்கள் நம்ம பார்த்திருந்தோம். திருநெல்வேலி மாவட்டங்கள், அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் ஊத்து, நாலுமுக்கு போன்ற இடங்கள்லாம் பரவலாக நல்ல ஒரு மழை கிடைத்தது. அதில் நமக்கு சில இடங்களில் 22 சென்டிமீட்டர் மழை வரைக்குமே திருநெல்வேலியில் பார்த்தோம். அதற்கு முன்பதாக ஒரு 16 சென்டிமீட்டர் மழை பொழிவு கூட நமக்கு வந்து பெய்தது. அந்த மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பிறகும் நமக்கு 2 முறை திருநெல்வேலி மாவட்டத்தில் மிக கனமழை வந்து பதிவானது. ஒரு முறை பதிவான போது நம்ம 16 சென்டிமீட்டர் மழையை பார்த்தோம். இரண்டாவது முறை பதிவானது போது 22 சென்டிமீட்டர் மழை பொழிவு திருநெல்வேலியில பதிவானதை பார்த்தோம். அதனால மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஒரு பக்கம் ஏற்பட்டிருந்தாலும் அதற்கு பிறகும் மீண்டும் மீண்டுமாக அந்த கனமழையினுடைய தீவிரத்தை பார்த்தது போல அடுத்து வரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்துல இனி வரக்கூடிய நாட்களில் இது போல மழை பொழிவு வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. உங்களுக்குமே நமக்கு வந்து மிதமானது முதல் கனமழைக்கான வாய்ப்புகள் இந்த வார இறுதியில நம்ம எதிர்பார்க்க முடியும். ஜனவரி 7, 8 மற்றும் 9 போன்ற தேதிகளில் பரவலாக உங்களுக்குமே அந்த ஹெவி ரெயின்ஃபால் வார்னிங் கடலோர பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தில் சில இடங்களில் கனமழை, தூத்துக்குடி மாவட்டத்திலும் சில இடங்களில் கனமழை உண்டு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நான் பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் இந்த வருஷம் நமக்கு இந்த மே மாதங்கள், மார்ச் மாதத்துக்கு அப்புறமே நமக்கு அந்த வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக வறட்சியோ அல்லது மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கோ இந்தியாவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்கு. ஒன்று கடும் வறட்சி, அப்படி இல்லைன்னா மிக கடுமையான வெள்ளம். அப்படிப்பட்ட ஒரு வானிலைக்குள்ளதான் நம்ம இந்த வருஷம் நம்ம கடந்து வந்திருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் நம்ம மிகப்பெரிய வறட்சியை சந்திக்க போறோமா, இல்லை ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு வரலாறு காணாத கனமழை மே மாதத்துல பார்க்க போறோமா அப்படிங்கிறதையும் தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நம்ம அறிவிப்புகளை சொல்றோம். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து, வானிலை ஆபத்து அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் எல்னினோ தாக்கத்தினால எத்தனையோ முறை இந்தியா பொறுத்த வரைக்கும் வறட்சியில போயிருக்கு. அதே போல எத்தனையோ முறை நமக்கு வந்து பயங்கரமான வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டிருக்கு. அதனால் தொடர்ந்து நம்ம சொல்றோம், எந்தெந்த பகுதிகள் வறட்சியில போகும், எந்தெந்த பகுதிகளுக்கு மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுங்கிறத அடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் தெளிவாக உங்களுக்கு வந்து அறிவிக்கப்படும். அதனால் எல்னினோ தாக்கத்தை குறித்து பயப்பட தேவையில்லை. அடுத்து வரும் நாட்களில் உங்களுக்கு மிக தெளிவாக தென்மேற்கு பருவமழை எங்கே அதிகமாக இருக்கும், எங்கே குறைவாக இருக்குங்கிற தகவலையும் நம்ம மிக தெளிவாக பார்த்துடலாம். அதுக்கப்புறமா இந்த உள் மாவட்டங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ப்ரோ என்ன ப்ரோ எங்களுக்கு தான் மழையவே காணோம் அப்படின்னு வேற சொல்லியிருந்தாங்க கமெண்ட் செக்ஷனில். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகளுக்கெல்லாம் நாங்கள் மழையை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மழை பொழிவுங்கிறத விட பனிப்பொழிவுடைய தாக்கம் எச்சரிக்கை தான் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாமக்கல்ல இதுவரை இல்லாத நமக்கு பனிப்பொழிவுங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. வெறும் 14 டிகிரி செல்சியஸ் மட்டுமே நமக்கு நாமக்கல்ல வந்து பனிப்பொழிவு இருக்கு. அதுக்கப்புறமா கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையெல்லாம் 16 டிகிரி செல்சியஸ், அதாவது மிக மிக குறைந்த வெப்பநிலை தான் அதிகாலை நேரங்களில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாவட்டங்களை தொடர்ந்து தற்போதைக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திலையும் மிக கடுமையான பனிப்பொழிவுங்கிறது பெய்து கொண்டிருக்கிறது. அதனால தொடர்ந்து உங்களுக்கு பனிப்பொழிவு எச்சரிக்கையை தவிர மழை வந்து உங்களுக்கு தீவிரமாக வாய்ப்பில்லை. அப்படி உங்களுக்கு மழை தீவிரமாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம். இந்த மிக கனமழை, அதி கனமழை எங்கே வரும்னா நீலகிரி, கோயம்புத்தூர்ல மிக கனமழை, அதி கனமழை வருவதற்கான வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள் எதிர்பார்க்கலாம். எச்சரிக்கையா இருங்க. 2 மாவட்டங்களை எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம், நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர். அதுக்கப்புறம் மற்ற மாவட்டத்திற்கு எப்போ கனமழை வருங்கிற தேதி கொடுத்திருக்கிறோம். அந்த கனமழை வரக்கூடிய தேதி தான் ஜனவரி 7, 8 இந்த 2 தேதிகளில் பரவலாக அந்த மிக கனமழையினுடைய தாக்கம் அப்படிங்கிறது பதிவாகும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு எப்படி இருக்க போகுதுங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.